Hello friends, welcome back to our channel Smart Stitch. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு மோட்டிவேஷன் தான். இது ஒரு motivational video தான். நம்மகிட்ட free tailoring class போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட 500+ ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களோட ஒர்க்கை சப்மிட் பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க. நீங்களும் அந்த ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸில் ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் உங்களை கைட் பண்ணுவோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு இந்த ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸில் ஜாயின் பண்ணி உங்களோட ஒர்க்கை சப்மிட் பண்ணிகிட்ருக்கீங்க, ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு நல்ல ஒரு கைத்தொழிலை கற்றுக்கிட்டு இருக்கீங்க. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது ரொம்பவே உண்மைதான். நம்ம கற்ற கல்வி கைவிட்டாலும் நம்ம கற்ற கைத்தொழில் கைவிடாது. நம்ம கற்ற கல்வி நிறைய இன்வெஸ்ட் பண்ணி நிறைய மணி போட்டு தான் நம்ம கற்றிருப்போம். ஆனால் கைத்தொழிலுக்கு அந்தளவு மணி போட வேண்டிய தேவையில்லை. ஆனால் கைத்தொழில் நம்மளை ஒரு நாளும் கைவிடாது. நிறைய லேடிஸ்க்கு ஃபேமிலின்னு வந்ததுக்கு அப்புறமா படித்த படிப்பை வச்சு எதுவுமே பண்ண முடியாது அப்படி தான் தோணும். ஏன்னா அவங்க படித்த படிப்புப்படி அவங்க ஏதாவது பண்ணலான்னு நினச்சாங்கன்னா அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப போட வேண்டியிருக்கும். ஆனால் இந்த கைத்தொழிலுக்கு எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இல்லாமல் சக்ஸஸாக கொண்டு போக முடியும். இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணியிருக்கிற நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே நிறைய பேர் எல்லாருமே மோஸ்ட்டாக படிச்சிருப்பீங்க, ஒர்க் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த கைத்தொழிலை கற்றுக்கணுன்னு விரும்புகிறீங்க. நானும் அதே போல் தான் ஸ்கூல் டேஸ்லேயே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக டெய்லரிங்கை கற்றுக்கிட்டேன். அன்றைக்கி நான் கற்றுக்கிட்டேனால நான் எவ்வளவோ படிச்சிருந்தாலும் அந்த படித்த படிப்பு வச்சு இன்றைக்கி ஃபேமிலின்னு வந்த பிறகு என்னால் எதுவும் பண்ண முடியலை. கற்றுக்கிட்ட இந்த கைத்தொழில் இன்றைக்கி எனக்கு ஹெல்ப் பண்ணுது. இதனால ஒரு சின்ன அமௌண்ட் எனக்கு என் தேவையை பூர்த்தி பண்ணிக்கலாம், எனக்கு ஒரு கான்ஃபிடெண்ட்டை கொடுக்குற அளவுக்கு இந்த டெய்லரிங்லேருந்து கொஞ்சம் ஏர்ன் பண்ணுற அளவுக்கு இந்த டெய்லரிங் எனக்கு உதவியாக இருக்குது. இதே போல் தான் இந்த டெய்லரிங் மட்டும்னு இல்லை, உங்களுக்கு ஏதோ ஒன்று தெரியலாம், மெஹந்தி போடுறது அல்லது பூ கட்டுறது, இந்த மாதிரி நிறையா இருக்குது. பியூட்டிஷியன் கோர்ஸ் இருக்குது. இந்த ஏதோ உங்களுக்கு தெரிஞ்சது நீங்கள் படித்த படிப்பை காட்டிலும் அதிகமாக உங்களுக்கு கை கொடுக்கும் ஃபேமிலின்னு வந்ததுக்கப்புறமா. நிறைய பேர் நல்லா படித்து ஃபேமிலி சப்போர்ட்டோட அதை பண்ணிட்டு தான் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கெலாம் ஒரு கிரேட் சல்யூட் தான் கொடுக்கணும். ஆனால் நம்மளை மாதிரி நிறைய பேர் ஃபேமிலி சுச்சுவேஷன்னால் எதுவும் பண்ண முடியாமல் இருக்கும். அப்படிப்பட்டவங்க வெளியே கூட போக முடியாமல் இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரி நம்மகிட்ட இருக்க கைத்தொழிலை பண்ணால் சக்ஸஸ் ஆக முடியும். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கிற நம்ம வெளியே போய் ஒர்க் பண்ணோம் அந்த மாதிரி ஆசைப்பட்டால் கூட நம்மளுக்கு கிடைக்காது. அப்படிப்பட்ட நம்மகிட்ட இருக்கிறதுல நம்ம நிறைவாக இருக்கலாம். நம்மகிட்ட எது நம்மளுக்கு தெரியுதோ அதை நம்ம வீட்டில் இருந்தே பண்ணுற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன். நம்ம வெளியே போய் ஒர்க் பண்ணோன்னா ஒருத்தங்களுக்கு அடிமையாக தான் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். இப்போது நம்ம வீட்டிலே நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்மளுக்கு நாமளே ராஜா. நம்ம நினச்ச டைமில் ஒர்க் பண்ணலாம். நம்ம ஒர்க் பண்ணணும்னு நினச்சா ஒர்க் பண்ணிக்கலாம், வேண்டான்னா விட்டுடலாம். நம்மளோட ரேட்டை நம்மளே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம ஒருத்தங்களுக்கு கீழே வேலை பார்க்கும்போது அவங்க சொல்கிறத மட்டும்தான் பண்ண முடியும். இது அப்படி இல்லை, நம்மளுக்கு எது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கோ அதை நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி ஒருத்தங்களுக்கு கீழே நம்ம ஒர்க் பண்ணும்போது நம்ம எவ்வளோ பிரயாசப்படுறோமோ எவ்வளோ கஷ்டப்படுறோமோ அதுக்கான முழு பலன் நம்மளுக்கு கிடைக்காது. நம்மளோட ஓனர், நம்மளோட மேனேஜர் அவங்களுக்கெலாம் போக ரிமைனிங் தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் நம்ம வீட்டிலேருந்து நம்ம இப்படி பண்ணும்போது முழு பலன் நம்மளுக்கு தான் கிடைக்கும். நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோமோ அதுக்கேற்ற பலன் நம்மளுக்கு வந்து சேரும். இப்போது ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண என்கிட்ட ஒன்றுமே இல்லையே அப்படின்ட்டு யாருமே ஃபீல் பண்ண வேண்டாம். நான் உங்களுக்கு ஒரு நல்ல பிளெஸ்ஸிங்கான ஒரு வார்த்தை சொல்கிறேன். உம்முடைய ஆரம்பம் அற்பமாக இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். நான் இதை எதில் ரீட் பண்ணேன்னா பைபிளில் தான் ரீட் பண்ணேன். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்து. நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப சிம்பிளாக எளிமையாக இருந்தால் கூட நம்ம முடிக்கும்போது அதோட முடிவு ரொம்ப கிரேட்டாக ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குமா. காட் நம்மளுக்கு ப்ராமிஸாக இது சொல்கிறாங்க. இன்றைக்கி ஏதோ ஒன்றை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிற உங்களுக்கு நான் சொல்கிறேன், காட் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் சிம்பிளாக தொடங்குற காரியத்தில் பெரிய சக்ஸஸாக காட் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற நம்ம பெரிய அளவில் எதையுமே ஸ்டார்ட் பண்ண முடியாது. ஏன்னா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெரிய கடை எடுத்து ஆர்டர்ஸ் எல்லாம் டக்கு டக்குன்னு பிடிச்சி டக்கு டக்குன்னு செய்ய முடியாது. நம்ம பொறுமையாகவே செய்யலாம். நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் என்னதான் இருக்கணும்னா நம்மளோட டைம். நம்ம ஒரு பிஸ்னஸில் இறங்கிட்டோன்னா நம்மளோட முழு டைமையுமே அதுக்கு நம்ம கொடுத்துடணும். வீட்டில் உள்ள வேலையை ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே முடிச்சுட்டு நம்மளோட டைம் அதில் இன்வெஸ்ட்மெண்ட்டாக கொடுக்கலாம். செகண்டு நம்மளோட திறமையை கொடுக்கலாம், நம்மளோட ஹார்ட் ஒர்க்கை கொடுக்கலாம். நம்ம எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட முடியுமோ அதை போட்டோன்னா நிச்சயமாக அதுக்கு பலன் உண்டு. பெரிய அளவில் ஸ்டார்ட் பண்ண நிறைய பேர் அந்த தொழிலே விட்டுட்டு போயிருக்காங்க. ஏன்னா அவங்க முட்டாள்தனமாக நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, திரும்ப அதை எடுக்க முடியாமல் போயிருப்பாங்க. நம்மகிட்ட இன்வெஸ்ட் பண்ண ஒன்றும் இல்லைங்கிறதுனால நம்ம பெருசாக இன்வெஸ்ட் பண்ணட்டாலும் நம்மளோட திறமையை, நம்மளோட டைமை, ஹார்ட் ஒர்க்கை இன்வெஸ்ட் பண்ணோன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆக முடியும்.
உலகத்தில் பிரசித்தி பெற்ற மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தை கூட நம்ம எக்ஸாம்பிளுக்கு சொல்லலாம். மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் ஒரு 10க்கு 10 ரூமில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தை தெரியாதவங்க யாருமே கிடையாது. ஸோ நம்ம சிம்பிளாக ஸ்டார்ட் பண்ணுற இந்த ஸ்டார்டிங்கை இன்றைக்கே பண்ணுவோம், கால தாமதம் பண்ண வேண்டாம். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற டைம் காட் நம்மளுக்கு கொடுத்த ஒரு பெரிய பொக்கிஷோனையே நம்ம சொல்லலாம், பெரிய கிஃப்ட்டு. அடுத்த நிமிஷம் எப்படி இருப்போம், அடுத்த நாள் எப்படி இருப்போம் நம்மளால் கணிக்க முடியாது. ஸோ நம்ம நல்ல ஒரு காரியத்தை தொடங்க போகிறோம், அதை இன்றைக்கே நம்ம தொடங்கலாம். கடைசியாக நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று சொல்லிவிட்டு நான் இதை முடிக்க போகிறேன். என்னென்னா, ஆரம்பம் கடினமாக இருந்தாலும் விட்டு விடாதே முயற்சி செய். ஸ்டார்டிங் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். எந்த வேலையாக இருந்தாலும் ஸ்டார்டிங் கஷ்டமாக தான் இருக்கும். இன்றைக்கி நம்ம சர்வசாதாரணமாக 1 2 3 எழுதுகிறோம். ஆனால் நம்ம சின்ன பிள்ளைங்களாக இருக்கும்போது எப்படி 1 2 3 கற்றுக்கிட்டோங்கிறது நம்மளுக்கு கண்டிப்பாக ஞாபகம் இருக்கும். ஒரு 1 போடுறதுக்கு எத்தனை நாள் டைம் எடுத்தோம், ஒரு 2 போடுறதுக்குள்ளால எவ்வளோ கஷ்டப்பட்டோம், ஒரு ட்ராயிங்கே ட்ரா பண்ணி முடிச்சிருந்துருப்போம். அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு தான், ரொம்ப டென்ஷன் ஆகி அப்படி நம்மளோட ஸ்லேட்டு நோட்டு புக்கு எல்லாத்துலேயும் அப்படி ஸ்க்ரப் பண்ணி அதுக்கப்புறமா தான் 2வை கற்றுக்கிட்டோம். ஆனால் இன்றைக்கி அதை சர்வசாதாரணமாக பண்ணுறோம். நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கும், நம்மளுக்கு மட்டும்தான் ஸ்டிச்சிங் வரலையா, எல்லாருமே சூப்பராக அசைன்மெண்ட் குரூப்பில் சப்மிட் பண்ணிகிட்ருக்காங்களா, நம்மளுக்கு ஏன் வரமாட்டேங்கி அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கலாம். ஒன்றுமே இல்லை, எல்லாரும் நம்மளே மாதிரி தான், ஒன்றும் தெரியாமல் இருந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி திரும்பவும் முயற்சி செய்து தான் முன்னுக்கு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணுறாங்க, சூப்பராக பண்ணுறாங்க. நம்மளும் அதே தான், கொஞ்ச நாள் என்ன ஒரு 10 டேஸ் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு ஈஸியாயிரும். நம்ம இப்போ எப்படி 1 2 3 ரொம்ப சர்வசாதாரணமாக பண்ணுறோமோ அதே மாதிரி தான் டெய்லரிங். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் எதையுமே பண்ணலாம். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் ரொம்ப சூப்பராக பண்ணிகிட்டே இருக்கீங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப ட்ரை பண்ணி பண்ணுறீங்க, அது எனக்கு நல்லாவே தெரியுது. உங்கள் ஸ்டிச்சஸை பார்க்கும்போதே என்னால் கண்டுபிடிக்க முடியுது, நல்லா ட்ரை பண்ணி கஷ்டப்பட்டு நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்கங்கிறது. உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் சர்வசாதாரணமாக ஈஸியாக எல்லாத்தையுமே பண்ண முடியும். நீங்கள் உங்கள் முயற்சியை மட்டும் விட்டுறாதுங்க. ஆரம்பம் கடினமாகத்தான் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த கடினமாக இருக்கும்போது முயற்சி செய்யுங்க, நீங்கள் சக்ஸஸாக வர முடியும். லாஸ்ட் மோட்டிவேஷ்னல் வீடியோவில் ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணி அதில் ஏர்ன் பண்ணுறதை பற்றி தான் நம்ம பார்த்தோம். ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணும்போது நம்மளுக்கு வர்ற கஸ்டமரை தக்க வச்சுக்கணும். நம்ம ஒரு கஸ்டமருக்கு நல்லா பண்ணி கொடுத்தோன்னா அவங்க 4 பேர்கிட்ட சொல்லுவாங்க, அவங்க திரும்ப 4 பேர்கிட்ட சொல்லுவாங்க. அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் வந்துகிட்டே தான் இருப்பாங்க. வர்ற கஸ்டமர் வெளியே போகாதபடிக்கு நம்ம பார்த்துக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா கஸ்டமர்கிட்ட அவங்களோட தேவையை நீட்டாக கேட்டுக்கணும், நல்லா டீட்டெயில்டாக கேட்டுக்கணும். உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெளிவாக கேட்டுட்டு ஓகே நான் பண்ணித்தரேன்னு பண்ணி கொடுக்கணும். அப்படி பண்ணும்போது சிலவங்க சில மிஸ்டேக் சொல்ல தான் செய்வாங்க.
இது சரியில்லை அது சரியில்லை சொல்ல தான் செய்வாங்க. நம்ம உடனே இல்லை நான் சரியாக தான் பண்ணேன், நீங்கள் ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படி கேட்கக்கூடாது. அவங்ககிட்ட சாஃப்டாக அப்படியா சரியில்லையா, ஓகே நான் மாற்றி தரேன், என்ன பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி பொறுமையாக நம்ம கேட்டு அவங்களுக்கு மாற்றி கொடுக்கலாம். நம்ம அன்பாகவும் பொறுமையாகவும் அவங்ககிட்ட நடந்துக்கிறத பொறுத்து அவங்க நம்மகிட்ட இருந்து வெளியே போக மாட்டாங்க. உண்மைக்குமே பிகினராக இருக்கிற நம்மளுக்கு ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு தான் ஒரு நல்ல ஏர்னிங்னே சொல்லலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணால் ஃபுல் வாயில் ப்ளவுஸு 90 ரூபா தான் நம்மளால் வாங்க முடியும். அதே நேரத்தில் அதில் உள்ள ஒர்க்கை நம்ம பார்த்தோன்னா கட்டிங், அதுக்கப்புறம் டாட்ஸு, ஸ்டிச்சிங்கு, அதுக்கப்புறம் அதில் கரெக்டாக இருக்கான்னு செக்கிங், அந்த மாதிரி நிறையா இருக்குது. ஆனால் ஒரு 3 சுடிதார் அல்லது நைட்டி ஆல்ட்ரு பண்ணோன்னா ஒரு சுடிதாருக்கு 30 ரூபா வச்சு 90 ரூபா கிடச்சிரும். டக்குன்னு அது ஆல்ட்ரேஷன் ஒர்க்குக்கு ஒரு லைன் தான் ஸ்டிச் பண்ணணும், 1 அல்லது 2 லைன் ஸ்டிச் பண்ண வேண்டியிருக்கும். ஸ்ட்ரைட்டாக தான் ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்கும், எந்த கட்டிங்கும் இருக்காது. அதே மாதிரி ரெண்டாவது மெஷர் பண்ணி பார்க்கறதுக்கு பெரிய அளவில் டைமும் ஆகாது, ஈஸியாக பண்ணிடலாம். ஈஸியாக பண்ணி நிறைய ஏர்ன் பண்ணோன்னா அது ஆல்ட்ரேஷன் ஒர்க் தான். ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணும்போது ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுறது, ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம ஏரியாவில் ஒவ்வொரு ஏரியாவிலும் ஒவ்வொரு ரேட்டு வாங்குவாங்க. நம்ம ஃபஸ்ட்டு நல்லா விசாரிச்சுக்கணும் நம்ம ஏரியாவில் எவ்வளோ வாங்குறாங்கன்னு. அவங்க வாங்குறதுலேருந்து ஒரு 5 ருபீஸ் கம்மியாக நம்ம வாங்கினா போதும். அப்படி நம்ம வாங்கினா தான் நம்மளோட கஸ்டமர்ஸ் இவங்க சீப்பாகவும் பண்ணுறாங்க பெஸ்ட்டாகவும் பண்ணுறாங்க அந்த மாதிரி நம்ம மேலே ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு வரும். ஒரு சாரியோட ஓரத்துக்கு ரெண்டு சைடுமே ஸ்டிச் பண்ணுறதுக்கு எல்லோரும் 20 ரூபா வாங்கினாங்கன்னா நம்ம 15 ரூபா வாங்கலாம். அப்படி நம்ம வாங்கும்போது அதை அவங்க பண்ணுறத விட நம்ம பெஸ்ட்டாகவும் பண்ணி கொடுக்கணும். இந்த ரெண்டு காரியத்தையும் நம்ம பண்ணோன்னா கண்டிப்பாக நம்மகிட்ட கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வருவாங்க, நம்மகிட்டே தான் இருப்பாங்க. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அந்த வீடியோ பார்த்துட்டு ஆல்ட்ரேஷன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணி ஏதாவது ஏர்ன் பண்ணியிருந்தீங்கன்னா அதை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு 5 ருபீஸாக இருந்தாலும் அதில் இருக்கிற சந்தோஷம் ரொம்ப அதிகம். நம்ம வீட்டில் ஆயிரக்கணக்கில் பணம் இருக்கும்போது நம்மகிட்ட இருக்கிற சந்தோஷம் வேல்யூவை காட்டிலும் நம்ம உழைச்சி நம்ம கையில் ஒரு 5 ருபீஸ் வந்தால் கூட அதில் இருக்கிற சந்தோஷமும் அதோட வேல்யூவும் ரொம்பவே அதிகமாக தான் நம்மளுக்கு தெரியும். நான் அதை ஃபீல் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் ஃபீல் பண்ணவங்களாக இருந்தாலும் அதை கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு மோட்டிவேஷ்னலாக இருந்திருக்கும். நிறைய பேர் உங்களோட ஓன் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு டைமை ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க. உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். கடைசியாக நான் அந்த பிளெஸ்ஸிங்கான வார்த்தையை திரும்பவும் சொல்கிறேன். நம்முடைய ஆரம்பம் அற்பமாக இருந்தாலும் நம்முடைய முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். நம்ம அப்படி நம்பிக்கையோடு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். கண்டிப்பாக நம்மளோட முடிவு ஒரு பெரிய சக்ஸஸாக தான் நம்ம முடிப்போம்.
கடைசி வரைக்கும் நம்மளோட motivational video பார்த்து எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், I have a great ஃப்யூச்சர்னு comment பண்ணுங்கள். Thank you.